இந்த மாநில செயற்குழு கூட்டத்துக்கு வந்திருக்கிற அனைத்து நிர்வாகிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆர்எஸ்
பேசுறதுக்கு நம்முடைய பாசத்துக்குரிய ஆனந்த் அவர்கள்
பேசல சார். கூட்டத்தில் என்ன போட்டிருக்கோம், என்னன்றது.
காவிரி வைகை அண்ணே தயவு செஞ்சு பேசுகிற ஆளுங்க கொஞ்சம் வெளியே நிப்பாட்டுங்க. எல்லாம் கிருதுமால் குண்டாறு பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பிலே எங்களுடைய மாநில செயற்குழு கூட்டம் மதுரை மாவட்டம் மேலூர் மூவேந்தர் பண்பாட்டுக் கழக அரங்கத்திலே மாநில தலைவர் மிசா மாரிமுத்து அவர்கள் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாநில செயலாளர் ராமமுருகன், மாநில துணைத் தலைவர்கள் சோழாந்தூர் பாலகிருஷ்ணன், RK Macheswaran, Karur Murugesan ஆகியோர் உள்பட புதுக்கோட்டை வடக்கு தெற்கு, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், கரூர், திருச்சி, மதுரை வடக்கு தெற்கு ஆகிய தூத்துக்குடி ஆகிய 10 மாவட்டத்தினுடைய தலைவர் செயலாளர்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசாங்கம் மார்ச் மாதம் 15ஆம் தேதி தமிழ்நாட்டிலே தாக்கல் செய்யக்கூடிய நிதிநிலை அறிக்கையில் விவசாயத்துக்கும் நீர்ப்பாசன திட்டங்களுக்கும் மாநில நதிநீர் இணைப்புக்கும் கூடுதலான நிதி ஒதுக்க வேண்டும் என்று விவாதித்து வலியுறுத்துவதற்காக இங்கே நாங்கள் கூட்டங்களை கூட்டியிருக்கிறோம். மத்திய மாநில அரசுகளை பொறுத்தவரை பெரிய மாநகராட்சிகள், பெருநகராட்சிகள், மேம்பாலங்கள், மெட்ரோ ரயில் திட்டங்கள் இவற்றுக்கு நிதி ஒதுக்குவதைப் போல நீர்ப்பாசன திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவதில்லை என்கிற கடுமையான குற்றச்சாட்டை விவசாயிகள் நாங்கள் வைக்கிறோம். 5000 ஏக்கரிலே பரந்தூர் விமான நிலையம் 32,000 கோடி ரூபாயிலே, 2000 ஏக்கரிலே ஓசூர் விமான நிலையம் 12,000 கோடி மதிப்பீட்டிலே, மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 17,000 கோடி, கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு 12,000 கோடி. ஆனால் விவசாயிகளுக்கு எதுவும் இல்லை, நீர்ப்பாசன திட்டங்களுக்கு எதுவும் இல்லை, நதிநீர் இணைப்புக்கு எதுவும் இல்லை. ஒரு கண்ணிலே வெண்ணையும் ஒரு கண்ணிலே சுண்ணாம்பும் மத்திய மாநில அரசுகள் வைக்கிறார்கள். பெரு நகரங்களுக்கு வாரி வாரி வழங்குகிற அரசாங்கங்கள் நீர்ப்பாசன திட்டங்கள், உணவு தானிய உற்பத்தியில் ஈடுபடக்கூடிய விவசாயிகளுக்கு இவர்கள் ஒதுக்குவது கிடையாது. எனவேதான் தமிழக அரசாங்கத்தினுடைய நிதி வருவாய் என்பது 3 லட்சம் கோடி, 10% ஒதுக்கினால் கூட 30,000 கோடி.
30% 90,000 கோடியை நடப்பு நிதியாண்டில் விவசாயத்துக்கும் நீர்ப்பாசன திட்டங்களுக்கும் ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு வலியுறுத்துகிறோம். அதே போல முல்லைப்பெரியாறு பகுதி நம்முடைய மேலூர் பகுதி 16 ஆண்டுகளாக, 20 ஆண்டுகளாக, 30 ஆண்டுகளாக எந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பையும் கேரளா அமுல்படுத்துவது கிடையாது. 2006 பேபி அணையை பலப்படுத்திவிட்டு 152 அடியாக உயர்த்தலாம், அதுவரை 142 அடி உயர்த்தலாம் என்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. 2006 வந்த தீர்ப்பை கேரளாவிலே கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் காலிலே போட்டு மிதிக்கிறார்கள். முல்லைப்பெரியார் இன்றைக்கு கேரளாவிலே முல்லைப்பெரியாருக்கு தண்ணீர் தர மறுக்கிறார்கள். ரப்பர், தென்னை, மிளகு, பாக்கு, காபி, தேயிலை என்று பணப்பயிர்களை அவர்கள் விளைய வைத்து கொள்ளை லாபம் சம்பாதிக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அரிசியும் காய்கறியும் பழங்களும் ஆடும் மாடும் கோழியும் தமிழ்நாட்டிலிருந்து போகிறது. ஆனால் அவர்கள் நமக்கு தண்ணீர் தர மறுக்கிறார்கள். எனவே எங்களுடைய விவசாய சங்கம் வலியுறுத்தக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், முல்லைப்பெரியாறு அணையை 1893 நம்முடைய பென்னிகுயிக் அவர்கள் கட்டினார்கள். இந்த 132 ஆண்டுகளாக அவர் வெட்டிய 20 அடி கால்வாயில் வந்து 4 குழாயில் தான் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. மேலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு கூட பென்னிகுயிக்கு பெயரை வைத்திருக்கிறோம். பெருமை, பென்னிகுயிக்கை கொண்டாடுகிறோம், பெருமை. எந்த நவீன கருவிகளும் இல்லாத காலத்தில் மனித உழைப்பை பயன்படுத்தி பென்னிகுயிக் அவர்கள் 20 அடி கால்வாயிலே அந்த கருங்கல்லிலே வெட்டி 4 குழாயிலே தண்ணீர் கொண்டு வந்தாரே. 60 வருஷத்துல தமிழ்நாட்டு ஆண்ட எந்த கட்சியாவது 4 குழாயை 8 குழாய் ஆக்கியிருக்காங்களா? 20 அடி கால்வாய் இன்னைக்கு நவீன எந்திரங்கள் வந்திருக்கேன். 40 அடி கால்வாயை வெட்டி இருந்தா 152 அடிக்கு கேரளாக்காரங்களோட மல்லு கட்ட வேண்டிய அவசியமே இல்லையே. மேலூர்ல இருக்கிற ஒரு போக சாகுபடி 2 போக சாகுபடியாக மாறுமே. முல்லைப்பெரியாறு விஷயத்தில் தமிழக அரசாங்கம் நடைமுறை சாத்தியமான தீர்வுக்கு முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். 1959 பெருந்தலைவர் காமராஜர் கட்டிய அணை இன்றைக்கு அணை கட்டி கிட்டத்தட்ட 66 ஆண்டுகள் ஆகிவிட்டது. வைகை அணை தூர்வாரப்படவில்லை. 10 அடிக்கு சகதியும் வண்டல் மண்ணும் படிஞ்சு போயிருக்கு. பேபி அணைக்குள்ள 18 மரம் இருக்கு. அங்க முல்லைப்பெரியாறுலையும் மரத்தை வெட்ட முடியல, இங்கேயும் மரங்களை வெட்ட முடியல. அப்ப என்ன காரணம்? 10 அடிக்கு சகதி படிஞ்சு 1000 மில்லியன் கன அடி தேக்கிறது பாதிக்குது. நம்முடைய வைகையினுடைய கொள்ளளவே 6000 மில்லியன் கன அடி தான். அப்ப வைகை அணையை தூர்வாரணும். கேட்டா என்ன சொல்றாங்க? நிதி இல்லை, 244 கோடிக்கு திட்டம் திட்டி நிதி இல்லைன்ட்டாங்க. இப்போ பொதுப்பணித்துறை அதிகாரிகள் ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்காங்க. நிதியே இல்லாம, செலவே இல்லாம அதுல கிடைக்கிற வண்டல் மண்ணையும் அந்த மண்ணையும் வித்தம்னால 200 கோடிக்கு விற்க முடியும்னு ஒரு அதாவது நமக்கு நாமே திட்டம் மாதிரி பிடபிள்யூ அதிகாரிகள் திட்டம் போட்டு அந்த திட்டத்தையும் நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்க. எனவே நாங்கள் வற்புறுத்தி கேட்டுக்கொள்வதெல்லாம் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் ஆகிய 6 மாவட்டங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய வைகை அணையை நடப்பு கோடை காலத்திலே தூர்வார வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல காட்டுப்பன்றிகளை ஒழிக்க வேண்டும், வேலிக்கருவேல மரங்களை ஒழிக்க வேண்டும். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குருமலை காடுகளை இன்றைக்கு அழித்துக் கொண்டு இன்றைய கூட்டத்திலே நாங்கள் நிறைவேற்றி இருக்கிற சிறப்பு தீர்மானம் என்பது அரிட்டாபட்டியிலே டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை எதிர்த்து இந்தியாவிலேயே இந்த 21ஆம் நூற்றாண்டிலேயே கார்பரேட்டுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சுரங்கத்தை ரத்து செய்ய வைத்த பெருமை மேலூர் வட்டார மக்களைத்தான் சேரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து அவர்களுக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்து நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறோம். காவிரி வைகை கிருதுமால் குண்டாறு கூட்டமைப்பினுடைய மாநில செயற்குழு கூட்டம், மாநில பொதுச் செயலாளர் எம் அர்ஜுனன்.